பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேதகல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் பொருளுடன் சேர்ந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பூர்வ பாகம் தொடர்ச்சி. தஸ்ய லோக பிரதானஸ்ய ஜெகநாதஸ்ய பூபதே விஷ்ணுர்நாம சஹஸ்ரமே ஸ்ருணு பாப பயாபஹம். தஸ்ய லோக பிரதானஸ்ய ஜெகநாதஸ்ய பூபதே விஷ்ணுர்நாம சஹஸ்ரமே ஸ்ருணு பாப பயாபஹம். தஸ்ய லோக பிரதானஸ்ய ஜெகநாதஸ்ய பூபதே விஷ்ணுர்நாம சஹஸ்ரமே ஸ்ருணு பாப பயாபஹம். இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம்: எவன் உலகை தாங்கிக் கொண்டு எங்கும் விளங்கும் ஜெகநாதனோ அந்த விஷ்ணுவனுடைய 1000 நாமங்கள் பாவத்தையும் பயத்தையும் போக்குவன. அவற்றை என்னிடம் கேட்பாயாக. இங்கு தஸ்ய என்றால் அனைத்திற்கும் எஜமானனாக உள்ளவனை பற்றி என்ற பொருள். லோக பிரதானஸ்ய என்றால் வேறு எந்த விதமான இலக்குமின்றி அனைத்தும் சார்ந்துள்ள சர்வேஸ்வரன் என்ற பொருள். ஜெகநாதஸ்ய என்றால் அனைத்தையும் நியமிப்பவன் என்ற பொருள். விஷ்ணு நாம சஹஸ்ரம் என்றால் மகாவிஷ்ணுவை மகிழ வைத்து அதன் மூலம் பாவங்களை போக்கிக் கொள்ள எண்ணற்ற வழிகள் உள்ளன. அவற்றில் 1000 நாமங்களை கொண்ட இதுவே உன்னதமான வழியாகும். அடுத்த சொல்லான மே என்றால் என்னிடமிருந்து எனக்காக, அதுவே மே எனப்படும். அடுத்த சொற்கள் ஸ்ருணுபாப்ப பயாபகம் மற்றும் பூபதே என்றால் முன்பே கேட்டுக்கொண்டிருந்த யுதிஷ்டிரனை பார்த்து மீண்டும் கேட்பாயாக என்று மேலும் சில விஷயங்களை கூறுகிறார். இதற்கு முன்பு உள்ள ஸ்லோகங்களில் யுதிஷ்டிரர் கேட்ட 6 கேள்விகளுக்கு பிதாமகர் பீஷ்மர் ஏற்கனவே பதிலளித்து விட்டார். இப்பொழுது மேலும் சில முக்கியமான விஷயங்களை கூறுகிறேன் கேட்பாயாக என்பது போல் அடுத்துள்ள ஸ்லோகங்களில் சில முக்கியமான விஷயங்களை சொல்ல வேண்டும் என்பதற்காகவே மீண்டும் சில ஸ்லோகங்களை யுதிஷ்டிரருக்கு எடுத்துரைக்கிறார். இதுவே அந்த பொருளாக, முன்பு கேட்டுக்கொண்டிருந்த யுதிஷ்டிரனை பார்த்து மீண்டும் கேட்பாயாக என்று ஏன் கூற வேண்டும்? இதன் மூலம் இதனை கேட்பதால் கேட்பவனுக்கு இந்த விஷயம் மிகவும் முக்கியமானது என்று பிதாமகர் பீஷ்மர் உணர்த்துகின்றார். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில்: அந்த தெய்வம் ஒரே தலைவன் ஜெகநாதன் ஆகிடுவான், விஷ்ணுவின் நாமமாயிரங்கள் பவப்பினியை போக்கிடுமே.
அடுத்த ஸ்லோகம். யானி நாமானி கௌணானி விக்யாதானி மகாத்மனஹ ரிஷிபி பரிகித்தானி தானி வக்ஷ்யாமி பூதயே. யானி நாமானி கௌணானி விக்யாதானி மகாத்மனஹ ரிஷிபி பரிஹித்தானி தானி வக்ஷ்யாமி பூதயே. யானி நாமானி கௌணானி விக்யாதானி மகாத்மனஹ ரிஷிபி பரிகித்தானி தானி வக்ஷ்யாமி பூதயே. இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம்: மகாத்மாவான பகவானுக்கு எந்தெந்த நாமங்கள் குணங்களை பற்றியவையாய் பிரசித்தமானவையோ, ரிஷிகளால் நன்கு கீர்த்தனம் செய்ய பெற்றவையோ, அவற்றை புருஷார்த்தங்களை பெற்று மேன்மை அடைவதற்காக உனக்கு கூறுகிறேன் என்பதே இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம். அதாவது அளவிட்டறிய முடியாத பெருமைகளை உடைய மகாத்மாவான பகவானுக்கு எந்த திருநாமங்கள் அவனுடைய கல்யாண குணங்களினாலும் திவ்ய சேஷ்டிதனங்களினாலும், அதாவது அவனுடைய திவ்ய சரித்திரத்தினாலும் வந்தவனவாக பிரசித்தி பெற்றவையோ, ஆத்ம ஞானிகளால் ரிஷிகளால் எங்கும் பாடப்பட்டவையோ, அவற்றை ஆத்மோஜீவனத்தின் பொருட்டு, இந்த ஆத்மா உயர்வதற்கு அதற்கான வழிக்காக உனக்கு சொல்கிறேன் என்பது இதற்கான பொருளாகும். யானி நாமானி கௌணானி என்றால் ஒரு சொல் என்பது நான்கு செயல்களை செய்கின்றது. அந்த சொல் ஒருவனையோ ஒரு ஜாதியையோ ஒரு குணத்தையோ அல்லது ஒரு செயலையோ குறிக்கும். ஒரு சொல்லானது ஒரு தனிநபரை குறிக்கும் போது அவருக்கே உண்டான எல்லைகளையும், ஒரு பிரிவை குறிக்கும் பொழுது அந்த பிரிவுக்கே உண்டான ஒரு பொது தன்மைகளையும் குறிக்கும். ஆக இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கும் குணானி என்ற பதம் எம்பெருமானின் திருநாமங்கள் அனைத்தும் அவனுடைய குணங்களிலிருந்தும் அவனுடைய செயல்களிலிருந்தும் வெளிப்பட்டன என்பதை கூறுவதாக உள்ளது எனலாம். சர்வேஸ்வரனின் திருநாமங்கள் அனைத்தும் குறிப்பிட்ட காரணங்களால் தோன்றின. குண என்ற பதம் கர்மங்களை குறிக்கும். மகாபாரதத்தில் தன்னுடைய திருநாமங்கள் அனைத்தும் தனது குணங்கள் மற்றும் செயல்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளதாக எம்பெருமான் கூறுகின்றான். இதையே மகாபாரதத்தில் சாந்தி பருவம், சபா பருவம், உத்தியோக பருவம் ஆகிய அனைத்திலும் எம்பெருமானே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சாந்தி பருவத்தில் என்னுடைய திருநாமங்கள் பலவும் குணங்களை குறிப்பதாக உள்ளன என்றும், சபா பருவத்தில் யார் ஒருவன் என்னுடைய திருநாமங்கள் மூலம் கூறப்படும் அந்த கர்மங்களை அறிகின்றானோ என்றும், உத்தியோக பருவத்தில் நாமங்கள் கர்மத்தின் அடிப்படையில் உள்ளன என்றும் அறிவாயாக என் புத்திரனே என்று ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உரைப்பதாக அமைந்துள்ளது. மீண்டும் சாந்தி பருவத்தில் பாவங்கள் அற்றவனே, எனது கர்மங்களின் அடிப்படையில் அமைந்துள்ள திருநாமங்கள் குறித்து கேட்பாயாக என்று தன்னுடைய திருநாமங்கள் குறித்து பகவானே குறிப்பிடுகின்றார். இப்படியாக எம்பெருமானின் திருநாமங்கள் எதுவும் முக்கியத்துவம் இல்லாமல் இல்லை என்பதும் அவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என்பதை குறிக்கின்றது. அவை காரணங்களுடன் அமைந்துள்ளது என்றும் இவற்றை மிகவும் ஆராய்ந்து பார்த்தால் ஏதோ ஒரு வழக்கம் காரணமாக மட்டுமே வந்தவை அல்ல என்றும் உணரலாம். எனவே அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, காரண காரணங்களுடன் அமைந்தது என்றும் அறிந்து கொள்ளலாம். எனவே பகவானுடைய திருநாமங்கள் குணசேஷ்டிதங்களை இட்டு வந்தவை. இந்த திருநாமங்கள் அர்த்த புஷ்டி உள்ளவை, வெறும் சப்தங்கள் அல்ல. இந்த சொல்லுக்கு உலகில் பிரயோஜனம் உண்டு. திருநாமங்களுக்கு குணங்களிலும் செயல்களிலும் முக்கிய நோக்கம் உள்ளது, முக்கியத்துவம் உள்ளது என்பதை நாம் அறியலாம். அடுத்த சொல்லான விக்யாதானி என்றால் அனைவராலும் அறியப்பட்டது. பகவானின் இந்த திருநாமங்கள் வேதங்களால் பரவலாக உபயோகப்படுத்தப்பட்டதாலும் மேலும் பல சாதாரண நூல்களிலும் உபயோகப்படுத்தப்பட்டதாலும் தனிப்பட்ட தன்மை கொண்டதாலும் அவனுக்கு மட்டுமே, அந்த பகவானுக்கு மட்டுமே உரித்தானதாக உள்ளதாலும் அனைவராலும் அறியப்படுகின்றது. இவை சர்வேஸ்வரனுக்கு மட்டுமே உரித்தானவையாகும். பகவான் என்றால் அது விஷ்ணுவை குறிப்பதாகும், விஷ்ணுவை மட்டுமே குறிப்பதாகும். பகவானை வழிபடுபவர்கள், விஷ்ணுவை வழிபடுபவர்கள் பாகவதர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். சிவனை வழிபடுகின்றவர்கள் சிவனடியார்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள். பகவான் என்றாலே அது விஷ்ணு பகவானை குறிக்கும். அவரை வழிபடுபவர்கள் பாகவதர்கள், பகவானை வழிபடுபவர்கள் பாகவதர்கள். எப்படி பங்கஜம் என்றால் தாமரை மலரை அன்றி வேற எதையும் குறிக்காதது போல பகவான் என்றாலே அது விஷ்ணு பகவான் தான். சொல்லின் பொருளினால் மட்டும் மற்றவரை குறிக்காதவை. உதாரணமாக பங்கஜம் என்றால் சேற்றில் உண்டானது. தாமரை போலவே அல்லி போன்ற மற்ற சில மலர்களும் சேற்றில் உண்டான போதிலும் பங்கஜம் என்ற பெயர் அவற்றை குறிப்பதில்லை. ஒரு சொல் பெயராக, ஆங்கிலத்தில் ப்ராப்பர் நேம் என்று சொல்வார்களே, அப்படி ஒரு சொல் பெயராக ஆக வேணுமானால் ஒருவனையே குறிக்க வேணும். விஷ்ணு பகவான் என்றால் விஷ்ணு பகவான். இவ்வாறு விஷ்ணு, வாசுதேவன், நாராயணன் என்ற பெயர்களை குணபரமாக கொள்ளலாமாயினும் இவை பகவானுக்கு அசாதாரண பெயர்கள் என்று யாவரும் அறிந்ததே. அடுத்த சொல்லான ருஷிபி பரிகீத்தானி என்றால் ருஷிபி என்றால் ரிஷிபி, அதாவது ரிஷிகளை குறிக்கும். இவை வேதங்களை நன்கு அறிந்த முனிவர்களான சனகர், சனத்குமாரர் மற்றும் நாரதர் ஆகியோரால் பாடப்பட்டன என்ற பொருள். ரிஷிபி என்றால் ஆத்ம ஞானிகள். அவற்றுள் சில முக்கியமான ரிஷிகளின் பெயர்கள் சனகர், சனத்குமாரர், சனத் சுஜாதர், நாரதர் முதலான ரிஷிகள். இவர்கள் பிரம்மனின் மானச புத்திரர்கள், சுத்தமான சாத்விகமான மனத்துடன் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள், வாசுதேவ பராயண என்று பகவத் அனுபவத்தில் திளைத்து எப்பொழுதும் இருப்பவர்கள். இவர்கள் வாசுதேவனை கீர்த்தனம் பண்ணின, அந்த கானம் பண்ணின எண்ணிறந்த நாமங்களில் ஒரு 1000 வியாசரால் தொகுக்கப்பட்டவை இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம். எனவே ஏற்கனவே எண்ணிறைந்த நாமங்களால் வாசுதேவரை இவர்கள், இந்த ரிஷிகள் கீர்த்தனம் பண்ணியிருக்கிறார்கள். அவர்கள் பண்ணின அந்த கீர்த்தனங்களிலிருந்து ஒரு 1000 பெயர்களை, 1000 நாமங்களை வியாச பகவான் தொகுத்து நமக்கு வழங்கியதே இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம். எனவே இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் வியாச தேவனால் தொகுக்கப்பட்டது, பிதாமகர் பீஷ்மரால் பாராயணம் செய்யப்பட்டது. அடுத்த சொல்லான பரிஹித்தானி என்றால் அனைத்து பக்கங்களிலும் பாடப்பட்டது. பகவானது கல்யாண குணங்கள் அடங்கிய இந்த நாமங்களை இந்த ரிஷிகள் பசுவானது தனது கன்றின் மீது எவ்விதம் மிகுந்த ஆசையுடன் இருக்குமோ அது போன்று இந்த முனிவர்கள், இந்த ரிஷிகள் எம்பெருமான் மீது மிகுந்த ஆசையுடன் இவனது ரூபம் மற்றும் தன்மைகளை விளக்குவது போன்று, அந்த கல்யாண குணங்களை விளக்குவது போன்று இந்த திருநாமங்களை கூறினார்கள். அதற்கு இன்னொரு உதாரணமாக, தேனி ஒன்று எவ்விதம் பலவிதமான மலர்களில் அமர்ந்து தேனை சேகரிக்கின்றதோ அது போன்று பலவிதமான முனிவர்களின் கூற்றுகளை ஒரு ஸ்லோகமாக வியாசர் அளித்தார். இது நமக்கு வழி வழியாக பரம்பரை பரம்பரையாக அளிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுது இதை நான் உனக்கு கூறுகிறேன் என்று பிதாமகர் பீஷ்மர் யுதிஷ்டிரருக்கு கூறுகிறார். இதிலிருந்து இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் எவ்வளவு பழமையானது, எவ்வளவு ரிஷிகளால் பாடப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். மிகவும் விசேஷமானது. அடுத்த சொல்லான பூத்தையே என்றால் இந்த உபதேசமானது தொடக்கமில்லாத சம்சாரத்தில் சிக்கிக்கொண்ட ஆத்மாக்கள் கரை சேர்வதற்காக அமைந்தது. இதையே தைத்திரிய உபனிஷத் ஆத்மா சத்தாகவும் அசத்தாகவும் உள்ளதை எவ்வாறு விவரிக்கிறது என்றால், பிரம்மம் இல்லை என்று அறிபவன் இல்லாதவன் ஆகின்றான், பிரம்மம் உள்ளது என்று அறிபவன் உள்ளவன் ஆகின்றான் என்கிறது. எம்பெருமானின் மேன்மையும் ஞானமும் எல்லையற்றது என்பதால் அவனுடைய திருநாமங்கள் அனைத்தையும் கூறுவது என்பது இயலாத ஒன்றாகும்.
எம்பெருமானின் திருநாமங்கள் குறித்த விளக்கங்களை நான் கேட்டேன். இதன் மூலம் கேசவனை முழுவதுமாக அறிய இயலாது என்று உணர்ந்து கொண்டேன். இந்த அனுபவம் கிடைக்க வேண்டும் என்று எண்ணும் யார் ஒருவரும் மகாவிஷ்ணுவின் 1000 திருநாமங்களை கேட்பதன் மூலம் தங்களுக்கு சிறந்த நன்மையை தேடிக்கொள்கின்றனர். இதனால்தான் எம்பெருமானுக்கு மகாத்மனக என்ற திருநாமம் உள்ளது. இந்த திருநாமங்கள் எம்பெருமானின் குணங்கள் மற்றும் நிலைகளின் அடிப்படையில் உள்ளன. ஆகவே இந்த திருநாமங்களை கூறுபவர்கள் இந்த திருநாமங்கள் ஸ்ரீமன் நாராயணனுக்கு பொருந்தாது என்று கூறுபவர்களுடன் சேரவே கூடாது. இப்படிப்பட்ட இந்த கல்யாண குணங்கள் காரணமாகவே ஸ்ரீஹரியே ஆராதிக்க தகுந்தவன் என்று பீஷ்மர் கூறுகிறார். மகாபாரதத்தில் கர்ண பருவம் என்ற பருவத்தில் வாசுதேவரின் புத்திரனும் உயர்ந்தவனும் சங்கு சக்கரம் கதை ஆகியவற்றை ஏந்தியவனும் எங்கும் உள்ளவனும் வெற்றி உடையவனும் ஆகிய கண்ணனின் கல்யாண குணங்கள் எண்ணிக்கையற்றவை ஆகும். இந்த உலகில் உள்ள அனைவரும் ஒன்றாக கூடி அமர்ந்து 1000 வருடங்கள் தொடர்ந்து கூறினாலும் அவனது அனைத்து குணங்களையும் கூற இயலாது என்று கூறுகிறது. அடுத்ததாக வராக புராணத்தில் இதையே தூய்மையான மனம் கொண்ட ஒருவன் கோடிக்கணக்கான நாக்குகளை கொண்டு நான்முகனின் ஆயுள் உள்ளவரை கூற முயன்றாலும் அவனுடைய கல்யாண குணங்களில் 10,000த்தில் ஒரு பகுதியாவது கூற முடியுமா என்றால் அதுவும் இயலாது. அத்தகைய குணங்களை உடையது என்று, எல்லையற்ற குணங்களை உடையது என்று வராக புராணம் தெரிவிக்கின்றது. அடுத்ததாக மத்ஸ்ய புராணத்திலும் கடலுக்கடியில் எண்ணற்ற ரத்தினங்கள் உள்ளது போன்று நித்தியமான எம்பெருமானின் குணங்கள் எண்ணற்றவையாகும் என்று குறிப்பிடுகின்றது. இறுதியாக வைஷ்ணவ தர்மத்தில் அந்த மூன்று விதமான குணங்கள் இருக்கிறதல்லவா, சத்வகுணம், ரஜகுணம், தமோகுணம். இந்த மூன்று குணங்களில் இல்லாத பரம்பொருளின் குணங்களை பற்றி எண்ணற்ற ரிஷிகள் கூற முயன்றாலும் அவர்களால் இயலாது. அத்தகைய எல்லையற்ற குணங்களை உடையவன் பகவான், அவன் அந்த மகாவிஷ்ணுவே என்று பிதாமகர் பீஷ்மர் யுதிஷ்டிரருக்கு எடுத்துரைக்கின்றார். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில்: எந்த நாமங்கள் சுபமாவோ மகாத்மாக்கள் சொன்னதுவோ அவைகள் புருஷார்த்தத்தை தரும் நாமங்கள் கேட்பாய். யானி நாமானி கௌணானி விக்யாதானி மகாத்மனஹ ருஷிபி பரிகீத்தானி தானி வக்ஷ்யாமி பூதயே. நமஸ்காரம். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியில்.